வணக்கம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின சுரக்காயில் நான் எவ்வாறு வறை செய்த நான்ன்றதை பதிவிட்டிருக்கிறேன். இந்த சுரக்காயில் நான் முழுவதும் சமைக்கல, இதில் பாதி தான் சமைச்சிருக்கிறேன். பாதி காய் 1 கிலோவுக்கும் கூடுதலாகவே இருந்தது. இவ்வாறு சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் ரெண்டும் பொரிப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 5 பச்சை மிளகாய், 3 உள்ளி பல்ல சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். மச்சம் சேர்த்து சமைக்கிறது உங்களுக்கு விருப்பமாண்டா இந்த நேரத்தில் சின்ன இறால் கருவாடு, மாசி கருவாடு, நெத்தலி கருவாடு சேர்த்து பொரிய விட்டு கொள்ளலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து இந்த காய் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். இவ்வாறு இடைக்கிட கிளறி விட்டு அவிய விட வேணும். சுரக்காயில் தேங்காய் பால், தக்காளி பழமெல்லாம் சேர்த்து கறி செய்முறை ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். சுரக்காய்க்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. இந்த சுரக்காயிலிருந்து வர்ற அந்த தண்ணியே இந்த காய் அவியறதுக்கு போதுமாக இருக்கும். மூடி போட்டு அவிய விட்டிங்களாண்டா தண்ணி நிறைய வரும். வறை செய்கிறபடினால இன்றைக்கு நான் மூடி போட்டு அவிய விடையில் இவ்வாறு அடிக்கடி கிளறி விட்டு அவிய விட்டுருக்கிறேன். பால் கறி அதுகள் செய்கிறேன்டா நீங்கள் மூடி போட்டு அவிய விட்டு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களா காய் நன்றாக அவிஞ்சு வந்துட்டுது. அரை தேக்கரண்டி வெட்டுத்தூள், அரை கப் துருவிய தேங்காய்ப்பு சேர்த்து நன்றாக கலந்து 3 நிமிஷம் அவிய விட்டுக்கொள்கிறேன். வெட்டுத்தூளுக்கு பதிலாக நீங்கள் குழம்புத்தூள் சேர்த்து வர செய்தீங்களான்றாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த சுரக்காய் வரை மரக்கறி சாப்பாடு, மீன் குழம்போட சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல சுவையான சுரக்காய் வரை தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.